ஃப்ரெண்ட்ஸ், நான் கடையிலேருந்து 100 கிராம் பாதாம் பிஸ்னி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். எல்லா கடையிலையும் கிடைக்கிது. ஆனால் நாட்டு மருந்து கடையில் தான் கொஞ்சம் ஒரிஜினலாக இருக்கும். உங்கள்கிட்ட கிடைச்சா நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இது வந்து நான் ஒரு கவரில் கொட்டி நல்லா கொஞ்சம் தூள் தூளாக நுணுக்கி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா கொஞ்சம் நொறுங்கிருச்சு. இப்போ பாட்டிலில் கொட்டிக்கிறலாம். இப்போ வந்து இதை வந்து நான் நைட்டு ஊற போட போகிறேன். நைட்டு ஊற போட்டால் காலையில் சூப்பராக ஊறிடும். இப்போ நான் இதை வந்து 3 ஸ்பூன், இந்த ஸ்பூன் ஃபுல்லாக 3 ஸ்பூன் இந்த டிஃபன் பாக்ஸில் போட்டுக்கிறேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனில் கிண்டி விட்டோன்னா இந்த பாருங்கள், அடியில் உள்ள தூசி எல்லாம் வந்துடும். அந்த தூசி அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு ஒரு தண்ணியை நம்ம அந்த டப்பா ஃபுல்லாக ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், காலையில் சூப்பராக ஊறிடுச்சு. தண்ணியே இல்லாமல் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி ஊற வச்சா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம இதை வந்து ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை சும்மே கூட சாப்பிட்லாம். வெயில் காலத்துக்கு யூரின் எரிச்சலாக இருந்துச்சுன்னா இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். இதை நான் ரோஸ் மில்க் போட போகிறேன். தேவையான அளவு பால் ஊற்றி தேவையான அளவு சர்க்கரை, ரோஸ் எசன்ஸ் போட்டு நல்லா அடிச்சு எடுத்தோம்னா திக்னஸாக வந்துடும். இப்போ நான் எல்லா டம்ளர்லேயும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து பாதாம் பிஸ்னி போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மில்க் மேடு ஊற்றிக்கலாம். இந்த மில்க் மேடு ஊற்றினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இந்த வெயில் காலத்துக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம். இது ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு. இப்போ இந்த எசன்ஸை வந்து இந்த பாலை வந்து எல்லா டம்ளர்லேயும் ஊற்றிக்கிறலாம். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடியில் பாதாம் பிஸ்னி மில்க் மேடெல்லாம் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு பெரிய டம்ளர் எடுத்து நல்லா ஆற்றிக்கிறலாம். அப்போனா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த ரோஸ் மில்க்கு சூப்பராக இருக்கும். இதை ஊற்றிக்கிறலாம். அவ்வளோதான், சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாய்.